ஸ்ரீ வீத்தராகாய நமஹா. ஜைன பாரதம் தொடர் எண் 27. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே ஜராசந்தனுடைய இன்னொரு மகனான காலயவன் படையெடுத்து வருகிறான் யதுகுல தேசத்தின் மீது. இந்த படையெடுப்புக்கு அஞ்சி அந்தகவிஷ்ணுவினுடைய மூத்த புதல்வன் சமுத்திர விஜயன் ஆற்றிய போர் அறவுரை, அதை கேட்ட மன்னர்களும் மக்களும் இன்ன பிறரும் இந்த நாட்டை விட்டு வெளியேறிய அந்த யதுகுல அரசர்களும் ஏனையோரும் சில நாட்களிலே அலை வீசி ஆர்ப்பரிக்கும் தென் கடற்கரையை வந்தடைந்தார்கள். தொடுவானத்தை முத்தமிடுகின்ற அந்த பெருங்கடலின் தோற்றத்தை கண்டு அவர்கள் அங்கே பிரமித்து நின்றார்கள். அந்த கடலின் அற்புத காட்சியை திருவர கவிஞர் கவி ஓவியமாக தீட்டுகின்றார். வானெழும் முழுமதி புதல்வனை தழுவ, வானெழும் முழுமதி புதல்வனை தழுவ, தான் எழுந்ததாடும் தன்மயவாகி. வானெழும் முழுமதி புதல்வனை தழுவ, தான் எழுந்ததாடும் தன்மயவாகி. எங்கனும் படர்ந்த பவள பாறைகள், எங்கனும் படர்ந்த பவள பாறைகள், பொங்கிடும் வடவை பெருந்தீ காட்ட, பொங்கிடும் வடவை பெருந்தீ காட்ட, யதுகுலநாதனை எதிர்கொள்வது போல், யதுகுலநாதனை எதிர்கொள்வது போல், குதிகொள் அலைகள் குளிர்மணி தூவ, குதிகொள் அலைகள் குளிர்மணி தூவ, காதல் மிக்குற கடிதினில் சேரும், காதல் மிக்குற கடிதினில் சேரும், மாதர் தம்மை மறுவிடும் கொழுநரின், மாதர் தம்மை மறுவிடும் கொழுநரின், மலைவளம்பாரி மன்னிய நதிகளை, மலைவளம்பாரி மன்னிய நதிகளை, அலைக்கரம் நீட்டி ஆர்பெழ தழுவ, அலைக்கரம் நீட்டி ஆர்பெழ தழுவ, திருமாலே உன் திருவடி பாடலால், திருமாலே உன் திருவடி பாடலால், திருமாதுரையும் திருத்தலமானேன், திருமாதுரையும் திருத்தலமானேன் என்று கூறுவது போல முழங்கி ஆர்ப்பரித்து அலைகரம் கொண்டு தம் அடிகளை வருடி நிற்கும் அந்த தென்கடலை இதற்கு முன்னே கண்டிராமையின் கிருஷ்ணனும் மற்ற அரசர்களும் அதன் அற்புத காட்சியாலே கவரப்பட்டு மனம் மயங்கி நின்றார்கள். வாசக அன்பர்களே, அன்பிற்குரிய பவ்யர்களே, இவர்களை நாம் சற்று இந்த கடற்கரையிலேயே நிறுத்திவிட்டு யதுகுல நகரத்தினுடைய பிரதான நகரமாக அந்த சூரியபுரம், அதனுடைய சோகக்கதை என்ன ஆயிற்று என்பதை அறிந்து திரும்புவோமா? அந்த காலை அவன் படையோடு சூரியபுரம் வருகின்றான். தனது தந்தை ஜராசந்தனின் ஆணையை மேற்கொண்டு பெரும் சேனைகளுடன் சூரியபுரம் நோக்கி வந்த காலையவன் என்கிற அந்த கொடியவன் நகரத்தை அடைந்ததும் திகைத்து நின்று விட்டான். மக்கள் நடமாட்டமின்றி அந்த நகரம் வெறிச்சோடி கிடந்தது. பகைவர்களெல்லாம் தப்பி ஓடிவிட்டார்கள் என்பதை அறிந்து கொண்ட அவன், இந்த யாதவர்கள் என்னிடம் இருந்து எப்படி தப்பித்துக் கொள்வார்கள் என்று பார்ப்போமே, இவ்வாறு சின உரைகளை சிந்துகின்றான். மன்னர்கள் போன திசை அறிந்து அவர்களை பின் தொடர்கின்றான். இந்த கட்டத்திலே சூரியபுரத்தை காவல் செய்து வந்த அந்த புறவாசி தேவதைகள் யாதவ மன்னர் மேல் வைத்த நேயத்தினாலே படைகளோடு வருகின்ற காலையவனை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு சூழ்ச்சியை செய்தன. காலையவன் படையோடு வருகின்ற வழியிலே சூரியபுரத்து அரண்மனை பெண்டீர்களைப் போல உருவம் கொண்டு பெரும் தீயை மூட்டி அதற்கு உள்ளே பிணங்கள் எரிவது போல ஒரு பொய் தோற்றத்தை காட்டி அதை சுற்றிலும் நின்று கொண்டு எதுகுலத்து அரசர்கள் பெயர்களை எல்லாம் சொல்கிறார்கள். இப்படி சொல்லி சொல்லி கூவி கூவி அழைத்து மார்பிலே அறைந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். எப்படி அழுகின்றார்கள்? யாதவ மன்னரீர் எங்க நம்மாய்ந்தீர், மகத நாட்டு மன்னர்க்கு எதிரியாய் யாதவ மன்னரீர் எங்க நம்மாய்ந்தீர், மகத நாட்டே மன்னர்க்கு எதிரியாய் வாழ நினைத்து வாழ்விழந்தீரே, வாழ நினைத்து வாழ்விழந்தீரே. அவர் தம்மை பகைத்தார்க்கு அவர் தம்மை பகைத்தார்க்கு அடைக்கலம் உண்டோ? சமர் செய்யும் ஆற்றல் சற்றுமிலாதீர், சமர் செய்யும் ஆற்றல் சற்றுமிலாதீர். பகைவர் கையால் படுதலின் ஈமத்து, பகைவர் கையால் படுதலின் ஈமத்து. எரிவாய்ப்பட்டே இறத்தல் மேல் என்ன, எரிவாய்ப்பட்டே இறத்தல் மேல் என சிந்தை கொண்டு செந்தி புகுந்தே, எரிவாய்ப்பட்டே இறத்தல் மேலென சிந்தை கொண்டு செந்தி புகுந்தே சிறுமைப்பட்டு சென்ற நீர் அந்தோ. சிந்தை கொண்டு செந்தி புகுந்தே சிறுமைப்பட்டு சென்ற நீரந்தோ. இப்படி அந்த அழுகை குரல் மூலமாக ஒரு மாயை உருவாக்கினார்கள். இந்த அரசகுல பெண்டிரை கண்ட காலயவன் யதுகுல மன்னர்கள் அனைவரும் தன்னை எதிர்த்து போரிட அஞ்சி மானத்தினாலே அக்னி பிரவேசம் செய்து மாய்ந்து போனார்கள் என்று நிச்சயித்துக் கொண்டார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு பெரும் களிப்பு. மீண்டும் மகத நாட்டிற்கு திரும்பி தனது தந்தையிடம் சென்று வணங்கி, உனது போராண்மை என்கிற தீப்பிழம்பிலே யதுகுல அரசர்களாகிய விட்டில் பூச்சிகள் தாமே விழுந்து மடிந்து போயின என்று சொன்னார்கள். இது கேட்ட ஜராசந்தன் பூரிப்படைந்தான். பிறகு மன அமைதியோடு தன்னிடம் சேர்ந்தார்கள். பவ்யர்களே, இந்த மாதிரியான ஒரு காட்சியை அவனுக்கு காலயவன் கண்ணெதிரே காண்பது போல ஒரு மாயையை உருவாக்கி அந்த தேவதைகள் புலம்பினார்கள் என்று பாண்டவ புராணத்திலே இந்த காலயவன் எவ்வாறு ஏமாந்து போய் சென்று விட்டான், திரும்பி சென்றான் என்பதை விளக்குகிறார்கள். இது இவ்வாறாக இருக்கிற பட்சத்தில் கடற்கரையிலே இருக்கிறார்களே அவர்களுடைய கதையை கேட்போமா? தென்கரையை வந்தடைந்த கிருஷ்ணன் ஜராசந்தனது பகைமை வந்து தொடாத அளவிற்கு நெடுந்தொலைவிற்கு தம் குல அரசர்களை கொண்டு சேர்த்தலே தக்கது என்று சிந்தித்தான். அதன்படி அந்த கடற்கரையிலேயே அமர்ந்து உபவாச விதியினாலே நைகம தேவனை உபாசிக்க தொடங்கினான். அப்பொழுது தேவன் கிருஷ்ணன் முன் தோன்றி அவன் விரும்பியவாறு கடல் நடுவே விஷாலமானதொரு மண் திடரை ஏற்படுத்தி தர யாதவ மன்னர்கள் அனைவரும் கிருஷ்ணனோடு சேர்ந்து கொண்டு மனக்களிப்புடன் அந்த இடம் சேர்ந்து அந்த மண் திடரிலே கூடாரங்களை அமைத்துக் கொண்டு அச்சமின்றி இனிதே வாழத் துவங்கினார்கள். இனி என்ன நிகழ்கிறது என்பதை சொல்வதற்கு நாளை தொடரிலே நாம் சந்திப்போமா? நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.